தமிழினத்தை நினைத்தால் ரொம்ப, அடுத்த தலைமுறையை நினைத்தால் ரொம்ப வருத்தமாகவும் வேதனையாக இருக்குது. இப்போ இந்த கூட்டத்துக்கு வர்ற இவ்வளோ கூட்டம் ஒன்றும் இல்லை, இது ஏதோ நம்ம பொறாமை இல்லைன்னு சொல்ல, எனக்கு ஒரு நடிகருக்காக நடிகரை பார்த்துட்டு அவர் ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்த உடனே அவரை நம்பி இவ்வளோ பேர் போகிறாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, அது தமிழினம் வந்து இன்னும் பல நூறு ஆண்டுகள் பல ஆண்டுகள் ஆகும் போல இருக்கே. தமிழினத்தை பட்டி டிங்கரிங் பார்த்து கொண்டு வரணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு. கஷ்டமாக இருந்தால் போய் எங்கேயா உழுடா அப்படின்னு விஜய் அனில் குஞ்சுகள் வந்து கமெண்ட் போடலாம். இல்லை, நமக்கு வந்து தமிழினத்தின் நலன் சார்ந்து யோசித்தால் அடுத்த தலைமுறைகள் வந்து அறிவு சார்ந்த தளத்தில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் வந்து தப்பான அறிகுறியாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ஆரோக்கியமான சமூகத்திற்கான வளர்ச்சியாக தெரியல. இது அங்கே மாநாடு வந்து இவ்வளோ தொண்டர்கள் வருவாங்க, அந்த தொண்டர்கள் வந்து காலையிலேருந்தேங்க அடிக்கிற வெயில், இப்போ நம்ம வெளியே பைக்கில் போனால் வந்து அப்படி பொழந்துக்கிட்டுது வெயில், பைக்கில் போக முடியல, அவ்வளோ கொடூரமாக இருக்குது வெயில். அதில் வந்து அந்த வெயிலில் போய் நின்றுக்கிட்டு இருக்கு, காலையிலேருந்தே நின்றுக்கிட்டு இருக்காங்க. பல இடங்களில் சாப்பாடு கிடைக்கல, இந்த மாதிரியான தண்ணி கிடைக்கல, இந்த மாதிரியான ஒரு மாநாடு இருந்தால் இந்த மாதிரியான நடைமுறை சிக்கல்கள்லாம் இருக்க தான் செய்யும். அது இந்த கூட்டங்கள் சொல்கிற மாதிரி இதாக இழிவுபடுத்த வேண்டியதில்லை, இருக்கத்தான் செய்யும். அதை ஏற்பாடுகள்லாம் சரியாக செஞ்சுருக்கணும். செஞ்சிருந்தாலும் கூட இந்த மாதிரியான சிக்கல்கள் ஒரு சில இடங்களில் வரத்தான் செய்யும். இந்த மாநாட்டை பயன்படுத்திட்டு பிட்பாட்டு திருடனுங்க வந்து வர செய்வானுங்க, அவனை காசு பார்ப்பானுங்க, ஆட்டையை போடுவானுங்க, அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அதை மீறி இந்த மாநாடு என்ன பேச போகுது, விஜய் வந்து என்ன சொல்ல போகிறாரு, விஜய் அடுத்து என்ன இந்த ஆளுந்தரப்பில் இருக்கவங்களை எதிர்க்க போகிறாரா, என்ன பண்ண போகிறாரு, அவருடைய உரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து.